Hi guys, welcome to Arul Tech Info channel. இன்னைக்கு ஒரு சூப்பரான முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். PAN 2.0 புதிய பான் அட்டை PAN 2.0 வந்து அறிமுகம் செஞ்சுருக்காங்க. இந்த PAN 2.0 அப்படின்னா என்ன, இந்த புது PAN கார்டில் என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குது, என்னென்ன அப்டேட்ஸ் இருக்குது, பழைய PAN card இப்போ நம்ம நார்மலாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரி PAN cards வந்து இனிமேல் செல்லுமா செல்லாதா, நம்ம இந்த புது PAN card PAN 2.0 அப்படின்ற புது PAN கார்டை வந்து நம்ம எப்படி வாங்கணும், அதுக்கு ஏதாவது அமௌண்ட் பே பண்ணணுமா அப்படின்ற முழுமையான தகவல், PAN 2.0 அப்படின்னா என்ன அப்படின்ற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனை தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ள இன்ஃபர்மேஷனாக இருக்கும். ஸோ 25 நவம்பர் 2024 தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, Cabinet approves the PAN 2.0 project. இந்த PAN 2.0 ப்ராஜெக்டை வந்து Cabinet Committee on Economic Affairs, பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் இயங்கக்கூடிய மத்திய பொருளாதார விவகாரங்களுக்கான அமைச்சரவை குழு வந்து இந்த PAN 2.0 project வந்து அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான அந்த அப்ரூவல் ஜிஓ தான் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த PAN 2.0 Cabinet approves PAN 2.0 project of the Income Tax Department at a cost of rupees 1,435 crores. 1435 கோடி ரூபாயில வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த PAN 2.0 ப்ராஜெக்டை செயல்படுத்துறதுக்கான அந்த அப்ரூவலை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. இந்த PAN 2.0 enables technology driven transformation of taxpayer registration services and has significant benefits. அதாவது இந்த PAN 2.0 பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க டிஜிட்டலைஸ்டாக கொண்டு வராங்க. டெக்னாலஜியை யூஸ் பண்ணி முழுக்க முழுக்க டிஜிட்டலைஸ்டாக பண்ணி டேக்ஸ் பேயர்ஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் சர்வீசஸ் என்ன பண்ணுறாங்கன்னா மிகவும் எளிமைப்படுத்த போகிறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. PAN card வாங்குறதுலேருந்து டேக்ஸ் பேமெண்ட் பண்ணுற வரைக்குமான எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணுறோன்னா முழுக்க கம்ப்ளீட்லி டிஜிட்டலைஸ்டாக கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன தகவல்கள், என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குது அப்படின்றது வந்து நம்ம பார்த்துடலாம். இந்த PAN 2.0 இந்த PAN card அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். PAN cards எல்லாமே வாங்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு 1972ல் டின் டேக்ஸ் பேயர் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் அப்படின்றத தான் வந்து ஃபஸ்ட்டு கொண்டு வந்தாங்க 1972ல். சரிங்களா? இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா மொத்தம் 78 கோடி 78 crore PANs issued, 98% to individuals. கரண்ட்டாக 78 கோடி PAN cards வந்து கொடுத்துருக்காங்க. அதில் 98% பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல்ஸ், தனிநபர்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரிமைனிங் 2% பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் செய்கிறவங்க, கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்க யூஸ் பண்ணக்கூடியது ரிமைனிங் 2% அப்படின்றது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த டின் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேக்ஸ் பேயர் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது யார் கொடுத்தா அப்படி யார் கொடுப்பாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்தந்த ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய கமர்ஷியல் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் தான் வந்து இந்த டின் அப்படின்ற ஒரு கார்டை வந்து இனிஷியல் ஸ்டேஜில் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அதை ரீப்ளேஸ் பண்ணி என்ன பண்ணாங்க அப்படின்னா PAN card tan அப்படின்றது எல்லாமே கொண்டு வந்தாங்க.
ஓகே, அதை பற்றி நம்ம அப்புறமா பார்ப்போம். இப்போ இந்த PAN 2.0 என்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குன்னா, அப்கிரேட் தி எக்ஸிஸ்டிங் சிஸ்டம். இப்போ கரண்ட்ல இருக்கக்கூடிய பேன் கார்டில் நிறைய அப்டேட்ஸை வந்து மேம்படுத்துதலை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன மேம்படுத்துதல் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக common business identifier for all business related activities in specific sector. அதாவது குறிப்பிட்ட துறையில் பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்னஸ் செய்கிறவங்களை எல்லாத்தையுமே காமனாக ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய ஒரு அப்டேட்டாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக யூனிஃபைடு போர்ட்டல், அதாவது இந்த பேன், டின், டேன் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஒரே போர்ட்டல், ஒரே வெப்சைட்டில் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ரோபஸ்ட் சைபர் செக்யூரிட்டி மெஷர்ஸ், அதாவது சைபர் அட்டாக்ஸ் எதுவுமே இல்லாமல், தகவல்கள் எதுவும் திருடு போகாமல் செக்யூரிட்டியை வந்து நாங்கள் அப்டேட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக PAN data vault system mandatory for all entities using PAN data. PAN டேட்டாஸை use பண்ணக்கூடிய எல்லா நிறுவனங்கள், எல்லா ஆர்கனைசேஷன்ஸ்க்குமே என்ன பண்ணோம் அப்படின்னா டேட்டா வால்ட் சிஸ்டம் அப்படின்ற ஒரு சிஸ்டத்தை கிரியேட் பண்ண சொல்ல போகிறோம். அதை வச்சு டேட்டாவை வந்து சேஃப்டியாக பாதுகாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Benefits to common citizens. So இதனால் நம்மள மாதிரி இருக்கக்கூடிய காமன் சிட்டிசன்ஸ்க்கு என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, technology driven online paperless system. So இனிமேல் பேன் கார்டு நீ அப்ளை பண்ணாலும் சரி, இல்லை டேக்ஸ் பேமெண்ட் பண்ணனாலும் சரி, எல்லாமே ஆன்லைன் பேப்பர்லெஸ், காகிதமே இல்லாத ஒரு சிஸ்டமாக அப்டேட் இருக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக முக்கியமான நோக்கம் காமன் பிஸ்னஸ் ஐடென்டிஃபையர், எல்லாத்தையும் ஒரே இதில் கொண்டு வரது, டேன், பேன், டின் எல்லாத்தையுமே. Effective tech driven grievance redressal system அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது குறைகளை வந்து உடனடியாக தீர்க்கப்படும் அப்படின்றது. ஸோ அதை பற்றி தெளிவாக பார்த்துடலாம். PAN 2.0 initiative. The government of India has launched the PAN 2.0 initiative aimed at upgrading all PAN cards to include a QR code at no cost to taxpayers. அதாவது இந்த புது பேன் கார்டு பார்த்தீங்கன்னா QR கோடோட வரப்போகுது. இப்போ நம்ம நார்மலாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிற பேன் கார்டு மாதிரி இல்லாமல் QR கோடோட அப்கிரேட் ஆகி வரக்கூடிய பேன் கார்டு தான் இந்த PAN 2.0 ப்ராஜெக்டில் வரப்போகுது. ஸோ அதில் என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குது, இந்த PAN 2.0 வரக்கூடிய இந்த புது பேன் கார்டு QR கோடோட இருக்கக்கூடிய பேன் கார்டை வாங்குறதுக்கு நம்ம எந்த பேமெண்ட்டும் பண்ண தேவையில்ல. ஃப்ரீயாகவே 78 கோடி பேருக்குமே என்ன பண்ணுறாங்கன்னா கவர்மெண்ட்டே ஃப்ரீயாகவே அந்த கார்டை வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இதில் என்னென்ன ஃபியூச்சர்ஸ் அப்கிரேட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, all existing PAN cards will be upgraded with QR codes at no additional charge. எந்த விதமான சார்ஜுமே இல்லாமல் QR கோடோட புது பேன் கார்ட்ஸை வந்து கொடுக்க போகிறாங்க. அடுத்ததாக paperless system. The new system will be entirely digital, ensuring efficiency and reduced documentation. அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் டிஜிட்டலைஸ்டாக மாற்றிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் டாக்குமெண்ட் பேப்பர் ஒர்க் எதுவுமே இருக்காது இனிமேலுக்கு அப்படின்றத சொல்கிறாங்க. அடுத்ததாக integration of business identifiers. PAN, TAN and TIN will be merged into a common business identifier for easier compliance and streamlined process. So first இனிஷியலாக வந்தது டின் அப்படின்றதான் ஃபஸ்ட்டு கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் தான் டேன் வந்துச்சு. அப்புறம் லேட்டஸ்ட்டாக நம்ம பேன் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பேன், டேன், டின் இந்த மூணையும் ஒருங்கிணைச்சு யூனிஃபைட் பண்ணி ஒரே போர்ட்டலில் கொண்டு வர போகிறோம். இந்த மூணு சேவையுமே பார்த்தீங்கன்னா ஒரே வெப்சைட்டில் அப்கிரேடடாக கொண்டு வர போகிறோம் அப்படின்றதான் சொல்லியிருக்காங்க.
இதில் பார்த்தீங்கன்னா டேன் பேன் டேன் அப்படின்றது 10 டிஜிட் நம்பர் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் இருக்கக்கூடியது. டின் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 11 டிஜிட் நம்பர் இருக்கக்கூடியது. இந்த பேன் டேன் ரெண்டையும் பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து நமக்கு இஷ்யூ கொடுக்குறாங்க. டின் அப்படின்றது அந்தந்த ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய கமர்ஷியல் டேக்ஸஸ் டிபார்ட்மெண்ட் கொடுக்கக்கூடியது டின் அப்படின்றது. ஸோ டின் அப்படின்றத வந்து டாக்ஸ் பேயர் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் அப்படின்றது. இதை யார் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா வியாபாரம் ட்ரேடர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, எக்ஸ்போர்ட்டர்ஸ், டீலர்ஸ், மேனுஃபேக்சரர்ஸ். ஸோ இவங்க எல்லாம் தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த டின் அப்படின்ற கார்டை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரியே டேன் அப்படின்னா என்னன்னா tax deduction and collection account number. So இது யார் யூஸ் பண்ணுறாங்கன்னா யார் டேக்ஸ் நம்மள்ட்ட இருந்து கலெக்ட் பண்ணுறாங்களோ அவங்க யூஸ் பண்ணக்கூடியதான் வந்து இந்த டேன் அப்படின்றது. ஸோ இதை யாராவது யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய லோக்கல் அத்தாரிட்டிஸ் யூஸ் பண்ணுறாங்க. கம்பெனி வச்சிருக்கிறவங்க இந்த டேன் நம்பர்ன்றது கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரியே branch, division of a company, கிளைகள் இருக்கு இல்லையா, ஸோ அந்த பிரான்ச்சஸ்ல எல்லாமே இந்த டேன் நம்பர் தான் யூஸ் பண்ணுவாங்க. Firms, associate of firms, so இந்த மாதிரி இருக்கிறவங்க யூஸ் பண்ணக்கூடியதான் வந்து இந்த டேன் அப்படின்ற நம்பர். சரிங்களா? ஸோ பேன் கார்டு அப்படின்றது நம்ம தெரிஞ்சதான் 10 டிஜிட் நம்பர் இருக்கக்கூடிய பேன் கார்டு. ஸோ இது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க? ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன்ஸ், அதாவது டேக்ஸ் பேமெண்ட், டேக்ஸ் பேயர்ஸ் வருமான வரி கட்டுறதுக்கும் இந்த பேன் நம்பர் தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன்ஸ்னா பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்குலாம் பார்த்தீங்கன்னா பேன் கார்டு தான் கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இதுக்காக ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன்ஸ்க்காக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். டேக்ஸ் கட்டுறவங்களும் யூஸ் பண்ணுறோம், டேக்ஸ் கட்டாதவங்களும் யூஸ் பண்ணுறோம், ஃபாரின்ல இருக்கிறவங்களும் இந்த பேன் அப்படின்றத யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரே போர்ட்டலில் ஒரே ஐடென்டிஃபிகேஷனில் கொண்டு வர போகிறாங்க. இதை ஒரு டிஜிட்டல் ஐடென்டிட்டியாகவும் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத வந்து இந்த PAN 2.0 கொண்டு வர போகிறாங்க. அடுத்தது என்ஹான்ஸ்டு செக்யூரிட்டி, அதாவது தகவல் திருட்டு அப்படின்றது பார்த்தீங்கன்னா இணையதள உலகத்தில் அதிகமாகவே இருக்குது இன்டர்நெட்டில். ஸோ அது எல்லாத்தையும் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா QR கோடை வச்சு என்ன பண்ணுறோம் அப்படின்னா டேட்டா கன்சிஸ்டன்சி, ஃப்ராடு ரிஸ்க் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து ரெடியூஸ் பண்ண போகிறோம். எதுவும் ஃப்ராடு பண்ணாமல் கம்பெனிஸ் இந்த பேனை யூஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே என்ன பண்ணுறாங்கன்னா பேன் வால்ட் சிஸ்டம் அப்படின்றது ஒன்று கிரியேட் பண்ண சொல்ல போகிறோம். அதை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா டேட்டாஸ் வந்து செக்யூரிட்டி பாதுகாப்பாக நாங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். ஏதாவது நம்ம வெரிஃபிகேஷன் பண்ணுறோம் அப்படின்னாலுமே தகவல் திருட்டு போகாத அளவுக்கு செக்யூரிட்டியாக இருக்கும் அப்படின்றத இதில் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக focus on grievance redressal. The initiative emphasises faster and effective resolution of tax payer grievances. அதாவது டேக்ஸ் நம்ம பேமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதில் நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம், இல்லை குறைகள் இருக்கலாம். இனிமே அது எல்லாமே என்ன பண்ணுவோம் அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே வந்து துல்லியமாக அது எல்லாத்தையுமே நாங்கள் வந்து சரி செய்து தரப்படும். அந்த ஒரு சிஸ்டம் வந்து இதில் இருக்கும், ஃபாஸ்ட்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணக்கூடிய சிஸ்டம் இதில் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த PAN 2.2 அப்படின்ற ஒரு ப்ராஜெக்டில் கொண்டு வரக்கூடிய அப்டேட்ஸ். ஸோ இந்த PAN 2.2 வரக்கூடிய இந்த பேன் கார்ட்ஸை வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னா யாரும் பேமெண்ட் பண்ணிலாம் வாங்க தேவையில்ல. ஸோ ஒன்ஸ் இதை இனிஷியலை இம்ப்ளிமெண்ட் பண்ண உடனே என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம நார்மலாக இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிற பேன் கார்டு எல்லாமே ரீப்ளேஸ் பண்ணி புது பேன் கார்டு QR கோடோட இருக்கக்கூடிய அந்த புது பேன் கார்ட்ஸ் வந்து கவர்மெண்ட்டு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் கொடுத்துருவாங்க. ஸோ இதை பற்றின நியூஸ் எல்லாமே வந்து நியூஸ்லேயே பார்த்துருப்பீங்க. அதிநவீன வசதி கொண்ட PAN 2.2 அட்டை வழங்குவதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல். ஸோ இந்த மாதிரி நியூஸ் எல்லாமே நியூஸ் கார்ட்ஸ்லையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதுதான் அந்த PAN 2.2 அப்படின்ற ஒரு ப்ராஜெக்ட்.
ஸோ அடுத்த வீடியோவில் இன்னும் நம்ம ப்ரீஃபாகவே பேன் கார்டு அப்படின்னா என்ன, டேன் அப்படின்னா என்ன, டின் அப்படின்னா என்ன, அதை யாரெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்ற முழுமையான தகவலை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Thank you.